வணக்கம், இது தமிழ் லங்கா செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். கணவன் மகன் மீது போதைப்பொருள் குற்றச்சாட்டு, என்பிபி நகரசபை உறுப்பினர் ராஜினாமா. இசாரா செவ்வந்தி இந்தியாவுக்கு தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபரிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணையில் மேலும் பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிப்பு. வித்தியா படுகொலை மேன்முறையீட்டு மனு மீதான விசாரணை நிறைவுக்கு. முதலீடுகளை மேற்கொள்ள ஊக்குவிப்போம், சீன தூதுவர் உறுதி. ஹெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபருக்கு தடுப்பு காவல் உத்தரவு. சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்துள்ளதாக தெரிவிப்பு. அஸ்வெசும ஒரு பிச்சை என்று தெரிவிப்பு. கணவன் மற்றும் மகன் போதைப்பொருள் குற்றச்சாட்டுக்கு உள்ளான சம்பவத்துக்கு அமைய பேலியகொட நகரசபையின் தேசிய மக்கள் சக்தியின் பெண் உறுப்பினர் தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்துள்ளார். திஸ்னா நிரஞ்சலா குமாரி என்ற பெண் உறுப்பினரை ராஜினாமா செய்துள்ளார். அவரின் கணவர் மற்றும் மகன் தொடர்பில் தற்போது சட்ட நடவடிக்கைகள் இடம்பெற்று வருகின்றன. தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நாட்டில் போதைப்பொருள் அச்சுறுத்தலை கட்டுப்படுத்த முழு கவனம் செலுத்தி வரும் இவ்வாறானதொரு தருணத்தில் நடந்த இந்த சம்பவம் தொடர்பில் அவர் தனிப்பட்ட முறையில் கடுமையான அதிர்ச்சிக்குள்ளாகியுள்ளார். அதன்படி இந்த சம்பவத்தோடு தொடர்புடைய சட்ட நடவடிக்கைக்கு உதவுவதற்காகவும் நாட்டில் ஒரு நல்ல அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்குவதற்காகவும் என்பிபி கொண்டு செல்லும் வேலை திட்டத்துக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் அவர் தன்னுடைய உறுப்பினர் பதவியை ராஜினாமா செய்துள்ளார். இதன்படி அவர் தன்னுடைய ராஜினாமா கடிதத்தை கம்பகா மாவட்ட தெரிவத்தாட்சி அதிகாரிக்கு அனுப்பி வைத்துள்ளார். அதன் பிரதியொன்று தேசிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கும் அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. நேபாளத்தில் கைது செய்யப்பட்ட இசாரா செவ்வந்திக்கு இந்தியாவுக்கு படகு மூலம் தப்பிச் செல்ல உதவிகளை செய்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட நபர் விசாரணையின் போது மேலும் பல உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார். இதற்கமைய மன்னார் வெள்ளாங்குளத்தில் உள்ள ஒரு பண்ணையில் மறைத்து வைக்கப்பட்ட நிலையில் பன்னிரண்டு தோட்டாக்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாக கொழும்பு குற்றப்பிரிவு தெரிவித்தது. கனேமுல்ல சஞ்சீவவின் கொலை சம்பவத்தில் முக்கிய சந்தேக நபராக இசாரா செவ்வந்தி யாழ்ப்பாணத்திலிருந்து படகு மூலம் இந்தியாவுக்கு தப்பிச் சென்ற பின்னர் நேபாளத்துக்கு சென்று தலைமறைவாக இருந்த போது கைது செய்யப்பட்டார். இவர் இலங்கையிலிருந்து தப்பிக்க சுமார் ஆறு தசம் ஐந்து மில்லியன் செலவிட்டதாகவும் இந்தியாவில் மூன்று வாரங்கள் தங்கியிருந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இசாரா செவ்வந்தி தப்பிச் சென்றமை தொடர்பில் இதுவரை பதிமூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக மூத்த போலீஸ் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டார். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு பெரும் சர்ச்சையினை ஏற்படுத்திய யாழ்ப்பாண பாடசாலை மாணவி சிவலோகநாதன் வித்யா கடத்தப்பட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் மரண தண்டனை விதிக்கப்பட்ட பிரதிவாதிகள் தாக்கல் செய்த மேன்முறையீட்டு மனுக்கள் மீது விசாரணை இன்று நிறைவடைந்தது. இந்த குற்றச்சாட்டுக்காக குற்றவாளிகளாக காணப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட சுபிஸ்குமார் உட்பட ஏனைய பிரதிவாதிகளால் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்களின் மீதான விசாரணை இவ்வாறு நிறைவு செய்யப்பட்டுள்ளது. இதையடுத்து உயர் நீதிமன்றம் இந்த வழக்கின் தீர்ப்பை ஒத்திவைத்து உத்தரவிட்டது. பிரதம நீதியரசர் பிரீத்தி பத்மன் சூரசேன தலைமையிலான ஐவர் அடங்கிய உயர் நீதிமன்ற நீதியரசர்கள் குழாம் முன்னிலையில் இந்த மனுக்கள் மீதான விசாரணை நடைபெற்றது.
மக்கள் அரசியல் ஆலோசனை மாநாட்டின் தேசிய குழுவின் உறுப்பினரும் பொருளாதார விவகார குழுவின் பணிப்பாளருமான கௌரவ வாங் குவோஷிங் தலைமையிலான உயர்மட்ட சீன தூதுக்குழுவினர் இலங்கை பாராளுமன்ற குழுக்களின் உறுப்பினர்களோடு வியாழக்கிழமை கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டனர். இலங்கை பாராளுமன்றத்தின் வழிவகைகள் பற்றிய குழு மற்றும் பொருளாதார அபிவிருத்தி மற்றும் சர்வதேச உறவுகள் பற்றிய துறைசார் மேற்பார்வை குழு ஆகியவற்றின் பிரதிநிதிகளுடன் இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றது. அத்துடன் இந்த தூதுக்குழுவினர் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியை சந்தித்ததோடு இரு நாடுகளுக்கும் இடையிலான இருதரப்பு உறவுகளை மேம்படுத்துவது குறித்து இங்கே கலந்துரையாடப்பட்டது. இந்த கலந்துரையாடலில் இரு நாடுகளுக்கும் இடையிலான ஒத்துழைப்பை மேலும் வலுப்படுத்துவதில் சீனாவின் உறுதிப்பாட்டை தூதுக்குழு மீண்டும் வலியுறுத்தியதோடு இலங்கையில் பல துறைகளில் முதலீடுகளை மேற்கொள்ளுமாறும் சீன நிறுவனங்களை தாம் ஊக்கப்படுத்த எதிர்பார்ப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. அனுராதபுரம் பகுதியில் கெரோயினுடன் கைது செய்யப்பட்ட அதிபரை எதிர்வரும் பன்னிரெண்டாம் தேதி வரை தடுத்து வைத்து விசாரிப்பதற்காக தமுதிகம நீதவான் நீதிமன்றம் போலீசாருக்கு அனுமதி வழங்கியுள்ளது. சந்தேக நபர் பிற்பகல் அனுராதபுரம் போலீசாரால் தமுதிகம நீதவான் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்பட்டுள்ளார். இதன்பொழுது சந்தேக நபரை தடுத்து வைத்து விசாரிக்க அனுராதபுரம் குற்றத்தடுப்பு விசாரணை பணியத்துக்கு நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இந்த ஆண்டு ஜனவரி மாதம் முதல் இதுவரை நாட்டுக்கு வருகை தந்த சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை பத்தொன்பது லட்சத்தை கடந்துள்ளதாக இலங்கை சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இதன்படி இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் முதல் நவம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரை நாட்டிற்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அவர்களில் நான்கு லட்சத்து முப்பத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து பேர் இந்தியாவிலிருந்தும் ஒரு லட்சத்து எழுபத்தி ஏழாயிரத்தி நூற்றி அறுபத்தேழு பேர் ஐக்கிய ராச்சியத்தில் இருந்தும் வருகை தந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அஸ்வெசும சலுகைகளை ஏற்றுக்கொள்வோர் வெட்கப்பட வேண்டும் என்றும் அதை சட்டபூர்வமான பிச்சை என்றுதான் கூற வேண்டும் என்றும் கைத்தொழில்கள் மற்றும் தொழில் முனைவோர் அபிவிருத்தி அமைச்சர் சுனில் கெந்துனெத்தி தெரிவித்தார். பொதுக்கூட்டத்தில் பேசிய அமைச்சர், வறுமை ஒழிப்பு நீண்ட கால நலத்திட்டங்களை சார்ந்திருக்கக்கூடாது, மாறாக நிலையான தீர்வுகளை கண்டறிவதன் மூலம் மட்டுமே சாத்தியமாகும் என்று வலியுறுத்தினார். அஸ்வெசும பயனாளிகள் வெட்கப்பட வேண்டும். இது சட்டபூர்வமாக பிச்சை எடுப்பது போன்றது. நாம் ஒரு தேசமாக வளர விரும்பினால் இந்த சார்பு மனநிலையிலிருந்து நாம் விலகிச் செல்ல வேண்டும். இவ்வாறு கெந்துனெத்தி தெரிவித்தார். அஸ்வெசும திட்டத்தை கால வரையறையின்றி தொடரவோ அல்லது அதை அரசியல் உத்தியாக பயன்படுத்தவோ அரசாங்கம் விரும்பவில்லை என்று அவர் தெரிவித்தார். ஒரு தெளிவான நிகழ்வு மற்றும் திட்டத்தின் மூலம் அஸ்வெசுமவை முடிவுக்கு கொண்டு வருவதே இலக்காக இருக்க வேண்டும். இந்த மானியம் இனி இல்லாத நாளை காண்பதில் நான் மகிழ்ச்சி அடைவேன் என்றும் அவர் கூறினார். இருப்பினும் இந்த செயல்முறை பெறுநர்கள் மீது திணிக்கப்படக்கூடாது என்றும் குறிப்பிட்டார். வறுமை எப்போதும் இருக்குமோ அல்லது அதை எதிர்த்து போராடி முன்னேறுவோமோ என்பதை மக்கள்தான் முடிவு செய்ய வேண்டும் என்றும் அவர் தெரிவித்தார்.